ஊதியமின்றி பணியாற்றும் 123 கோயில் பூசாரிகளுக்கு நிவாரண உதவிகளை மாநில பிற்படுத்தோர் நலத்துறை அமைச்சர் எஸ் சிவசங்கர் வழங்கினார். ஊரடங்கால் பாதிக்கப்பட்டுள்ள இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோயிலில் பணியாற்றி வரும் கோவில் பூசாரிகளுக்கு corona நிவாரண நிதி மற்றும் 15 வகையான மளிகை பொருட்கள் வழங்கப்படும் என TAMILNADU அரசு அறிவித்திருந்தது. இதன் கீழ் அரியலூர் மாவட்டம் கள்ளக்குறிச்சி கலியுக வரதராஜ பெருமாள் கோவில் பணியாற்றும் பூசாரிகளுக்கு corona நிவாரண நிதி 15 வகையான மளிகை பொருட்கள் வழங்கும் திட்டத்தை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் எஸ் சிவசங்கர் வழங்கி தொடங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டத்தில் மாத வருமானமின்றி பணிபுரிந்து வரும் 123 கோவில் பூசாரிகள், அர்ச்சகர்கள், பட்டாச்சாரியார்கள் மற்றும் திருக்கோவில் பணியாளர்களுக்கு corona கால நிவாரண நிதியாக 4000 ரூபாய் மற்றும் 10 கிலோ அரிசி, 15 வகையான மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள், சட்டமன்ற உறுப்பினர் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.